வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார். இந்த பதிவு நான் பிறந்ததுலேருந்து ஒரே கஷ்டத்தை தான் கண் அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு தான். எப்படியாச்சும் நானும் அந்த சமுதாயத்தில் ஒரு இடத்த பிடிச்சிருவேனா, காசு பணத்தோடு வாழ்வேனா அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் உங்கள் மனசில் ஓடிட்டு ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா உங்களுக்காக தான் இந்த பதிவு. பார்ப்போங்க. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து என்னால் திருப்தியாக செலவு பண்ணவே முடியல. என் கையில் காசே தங்க மாட்டுது. நான்லாம் சம்பாதிப்பேனா, எனக்கெல்லாம் வேலைவாய்ப்பு கிடைக்குமா, வாழ்க்கையில் நான் எப்படியாச்சும் முன்னேறி வருவேனா, ஏதோ ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக வாழ்க்கையோட உச்சத்தை தொடுவேனா அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு எண்ணம் ஓடிட்டு இருந்ததுன்னா இந்த பதிவை நல்லா பாருங்கள். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கங்க. உங்கள் ஜாதகத்தில் லான்னு போட்டிருக்கு பாருங்கள். அதுலேருந்து எண்ணுங்க. லாவுக்கும் பக்கத்தில் இரண்டாம் இடம். அதே மாதிரி இந்த லாவுக்கு அப்படியே எண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஆறாம் இடம். லக்கணன்றதுக்கு ஆறாம் இடத்தை பாருங்கள். இந்த லாவுக்கு பத்தாம் இடத்தை பாருங்கள். இந்த இரண் லக்கணத்துக்கு இரண்டாம் இடம், லக்கணத்துக்கு ஆறாம் இடம், லக்கணத்துக்கு பத்தாம் இடம். இந்த மூணு இடத்துலையும் ஏதாச்சும் ஒரு கிரகம், அது எந்த கிரகமானாலும் இருக்கலாம், எதுனா ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்கள். இல்லை இந்த மூணு வீட்டு அதிபதிகளும் அந்த மூணு வீட்டுக்குள்ளே உக்காந்துருக்காங்களான்னு பாருங்கள். அப்படியே இல்லையா இந்த மூணு வீட்டு அதிபதிகளும் தொடர்பில் ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பில் பார்வையில் இல்லை இவங்க கேந்திரத்தில், அதாவது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரத்தில் திரிகோணத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது, இல்லை கேந்திரம்னு சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து இந்த மாதிரி அமைப்பில் இருக்காங்களான்னு பாருங்கள். இல்லைன்னா அந்த கிரகங்கள் பரிவர்த்தனை அவங்க வீட்டுக்குள்ளே இந்த ரெண்டாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடு, இவங்க மூணு அட்டி அதிபதி, இந்த மூணு வீட்டு அதிபதிகளும் இந்த மூணு வீட்டுக்குள்ளே மாறி உக்காந்துருக்காங்களான்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்து இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதியோட திசை அல்ல ரெண்டு அல்லது இரண்டில் உட்காந்த கிரகத்தோட திசை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க வாழ்க்கையில். இல்லை ரெண்டாம் வீட்டு அதிபதி திசை வரல அப்படின்னா ஆறாம் வீட்டு அதிபதி இல்லை ஆறாம் வீட்டு ஆறாம் வீட்டில் உட்காந்த கிரகத்தோட திசை வருதான்னு பாருங்கள். இல்லை ஆறாம் வீட்டு அதிபதி அந்த வீட்டோட வீட்டோட அதிபதி திசை வருதான்னு பாருங்கள். அப்பயும் கண்டிப்பாக சில இழப்புகள் இருந்தாலும் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. அதே போல் பத்தாம் இடத்துக்கு வாங்க. இந்த பத்தாம் வீட்டில் அந்த வீட்டு அதிபதியோட திசை வருதான்னு பாருங்கள். உதாரணத்துக்கு பத்தாம் வீடு ஒரு குரு வீடுன்னு வச்சுங்க, குருவோட திசை வருதான்னு பாருங்கள். அந்த திசையில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. இல்லை அந்த பத்தாம் வீட்டில் ஒரு கிரகம் உட்காந்துருக்குன்னு வச்சுங்க, அந்த கிரகத்தோட திசை வருதான்னு பாருங்கள். அந்த திசை நடைமுறையில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து ஆராய்ந்து பாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.